ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா மேங்கோ ஐஸ் தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு இந்த மாதிரி க்யூப் க்யூபாக கட் பண்ணி வச்சுருக்கிற மேங்கோவை ஒரு மிக்ஸி ஜாரில் சேர்த்திக்கலாம். இது கூட அரை டம்ளர் பாலுங்க. நான் நல்லா ஆடையோடு எடுத்துருக்கிறேன். ஆடையோடு சேர்த்துனிங்கன்னா நல்லா உங்களுக்கு க்ரீமியாக இருக்கும், அதுக்காக ஆடையோட. இது கூட 2 ஸ்பூன் சுகருங்க. சுகர் வந்து உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி சேர்த்திக்கங்க. இதையை நல்லா அரைச்சி எடுத்துடலாம். இங்கே பாருங்கள், அரைச்சி எடுத்தாச்சு. எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குதுன்னு பாருங்கள். இது கூட நான் ஒரு 200 ml பால் சேர்த்திக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. எந்த அளவுக்கு க்ரீமியாக இருக்குதுன்னு பாருங்கள். இதை நம்ம இனி ஐஸ்கிரீம் மோல்டரில் சேர்த்திக்கலாம். எல்லாத்தையும் மோல்டரில் சேர்த்து ஃப்ரீசரில் வச்சாச்சுங்க. ஒரு 8 ஹவர்ஸ் கழித்து பார்க்கலாம் நம்ம. இங்கே பாருங்கள், மேங்கோ ஐஸ் ரெடி. இந்த மாதிரி வீடியோஸ் ரெகுலராக பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata, bye bye.
என்னது?